நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
chennai Koyambedu காய்கறி சந்தைக்கு வரத்து அதிகரிப்பால் கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் உள்ளிட்டவற்றின் விலை கடுமையாக சரிந்துள்ளது. கத்திரிக்காய் கிலோ 15 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் கிலோ 20 ரூபாய்க்கும், அவரைக்காய் கிலோ 50 ரூபாய்க்கும் விற்பனையானது. விலை குறைவாக இருந்தும் விற்பனையாகாமல் தேங்கிய காய்கறிகளை மூட்டை மூட்டையாக வியாபாரிகள் குப்பையில் கொட்டிச் சென்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.